பேசாமல் போனால் அவங்க கோச்சிப்பாங்க, மக்கள் கோச்சிப்பாங்க. அவங்க என் பேச்சை கேட்கறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க, பார்க்கறதுக்கு வரல, பேச கேட்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. எனவே பேசாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி குரல் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறேன்.
We have continuously opposed the special uh, intensive uh, registration of this uh, S I R.
Thank you. Thank you எல்லாருக்குமே. Please keep moving. Thank you.
தவறாக பாடப்படலைங்க, ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டு தான். மைக் சரியாக வேலை செய்யல. அந்த ரெண்டு மூணு இடத்துல வந்து அது மிஸ் குரல் கேட்கல, அவங்க பாடும்போது குரல் கேட்கல. அதனால் என்ன பண்ணோம்னா மிரு மறுபடியும் மீண்டும் முதலேருந்து தமிழ் தாய் வாழ்த்தை சரியாக பாடியிருக்கிறோம். அது முடிஞ்சு அதன் பிறகு தேசிய கீதமும் ஒழுங்காக பாடப்பட்டிருக்கு.
Sir, டிசம்பர் ஃபோரோட என்யூமரேஷன் ப்ராசஸ் முடி முடியுது. இந்த ஒன் மந்த் ஆ
எஸ்ஐஆரா அப்புறம் பேசுகிறேன்.
பிஜி மெடிக்கல் கோர்ஸ் படிக்க பிஜி நீட் தேர்வுல எத்தனை பர்சன்டேஜ் எடுக்கணும்னு தெரியுமா? இதுதான். இதுல ம் முட்டை எடுத்தா போதும்.
மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான்.
அனிதான்ற ஒரு குழந்தை, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி இருபது மார்க். எவ்வளவுமா? தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி.
பேசாமல் போனால் அவங்க கோச்சிப்பாங்க, மக்கள் கோச்சிப்பாங்க. அவங்க என் பேச்சை கேட்கறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க, பார்க்கறதுக்கு வரல, பேச கேட்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. எனவே பேசாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி குரல் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறேன்.
We have continuously opposed the special uh, intensive uh, registration of this uh, S I R.
Thank you. Thank you எல்லாருக்குமே. Please keep moving. Thank you.
தவறாக பாடப்படலைங்க, ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டு தான். மைக் சரியாக வேலை செய்யல. அந்த ரெண்டு மூணு இடத்துல வந்து அது மிஸ் குரல் கேட்கல, அவங்க பாடும்போது குரல் கேட்கல. அதனால் என்ன பண்ணோம்னா மிரு மறுபடியும் மீண்டும் முதலேருந்து தமிழ் தாய் வாழ்த்தை சரியாக பாடியிருக்கிறோம். அது முடிஞ்சு அதன் பிறகு தேசிய கீதமும் ஒழுங்காக பாடப்பட்டிருக்கு.
Sir, டிசம்பர் ஃபோரோட என்யூமரேஷன் ப்ராசஸ் முடி முடியுது. இந்த ஒன் மந்த் ஆ.
எஸ்ஐஆரா அப்புறம் பேசுகிறேன்.
பிஜி மெடிக்கல் கோர்ஸ் படிக்க பிஜி நீட் தேர்வுல எத்தனை பர்சன்டேஜ் எடுக்கணும்னு தெரியுமா? இதுதான். இதுல ம் முட்டை எடுத்தா போதும்.
மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான்.
அனிதான்ற ஒரு குழந்தை, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி இருபது மார்க். எவ்வளவுமா? தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி.